ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். தமிழ் சினிமாவில் ஏகப்பட்ட படங்கள் ரிலீஸ் ஆகுது. ஏகப்பட்ட படங்கள் ரிலீஸ் ஆனாலும் ஒரு சில படம் தான் மனசில் அப்படியே நிற்கிது. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இயக்குனர் பிரதீப் ரங்கநாதன் வந்து கோமாளி அப்படிங்கிற படம் வந்து அவருடைய முதல் படம். டைரக்ஷனில் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவரே நடித்து அவரே டைரக்ட் பண்ணார் லவ் டுடே. அது super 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 duper hit. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அடுத்த படம் டிராகன், டிராகனும் சூப்பர் ஹிட். ஸோ இப்படி வந்து தொடர்ந்து ஹிட்டுகளை கொடுத்துட்டு வர பிரதீப் ரங்கநாதன் அடுத்ததாக வந்து நம்ம விக்னேஷ் சிவனுடைய டைரக்ஷனில் லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி இந்த படத்துக்கு வந்து படம் டைட்டில் வச்சதுலேருந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்தது. இந்த டைட்டில்லேயே பார்த்தீங்கன்னா லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி அப்படின்னா LIC. LIC no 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 no, we are a very reputed concern, government அண்டர்டேக்கனில் இருக்கிறோம். எல்ஐசி இந்தியா, நாங்கள் எவ்வளோ பெரிய லைஃப் இன்சூரன்ஸ் கம்பெனி, எங்களை பற்றி நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்குது, மாற்றுங்க மாற்றுங்க அப்படின்னு பிரச்சனை வந்ததுனால எல்ஐசி வைக்கக்கூடாது. LIK love insurance company, KO company அப்படின்னு மாற்றிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து எல்ஐகே அப்படின்னு வச்சாங்கன்னா, எல்ஐகே அப்படின்னாவே ஷார்ட் ஃபார்ம் வந்து இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா லைக்கு அப்படிங்கிறாங்க. லைக்குன்னா LIKE வரணும், அது வரல. சரி ஓகே பரவாயில்ல விட்டுருவோம். இந்த எல்ஐகேல அடுத்து வர்ற பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்துடைய ஃபஸ்ட்டு பஞ்ச். இப்போ இந்த டீசர், அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட் லுக்கு, அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு சிங்கிளு, இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்த இந்த டைமில் வந்து ஃபஸ்ட்டு பஞ்ச் ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னாங்க. அதில் விக்னேஷ் சிவன் வந்து ஒரு பிளான் வச்சுருந்தார். அந்த பிளான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமது பிரதீப் ரங்கநாதனுடைய பிறந்த நாளை முன்னிட்டு அவருக்கு ஒரு பெரிய ஒரு கிஃப்டாக கொடுப்போம் அந்த ஃபர்ஸ்ட் பஞ்ச் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தார். ஆனால் அங்கே ஒரு சிக்கல் வந்துருச்சு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் கூலி ஆடியோ லான்ச் அப்படிங்கிறதுனால அந்த ஃபர்ஸ்ட் பஞ்சை நாங்கள் கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிறோம்டாங்க. என்ன சார் இப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்டால், இல்லை சார் நாங்கள் தலை படம் வந்தால் மட்டும் இல்லை, தலைவர் படம் வந்தாலும் நாங்கள் தள்ளி போயிடுவோம் அப்படின்னு இருக்கார். தலை படம் வந்தான்னா விடாமுயற்சி ரிலீஸ் ஆகும்போது பிரதீப் ரங்கநாதன் வந்து டிராகன் படம் ரெடி ஆகிட்டு இருந்திருக்கு. அந்த சமயத்தில் வந்து விடாமுயற்சி ரிலீஸ் ஆகுது அப்படின்னு உடனே இவங்க உடனே இல்லை இல்லை நீங்கள் டிராகனை ஒரு வாரம் தள்ளி வைங்க அப்படின்ட்டாங்க. அப்புறம் தள்ளி வச்சுட்டாங்க. ஏன்னா ஒரு பெரிய படத்தோட காம்படிட் பண்ண வேணாம், திடீர்னு ஏதாவது பெரிய மாஸ் ஹிட் ஆகிடுச்சுன்னா அப்புறம் இந்த படம் வந்து அப்படியே கம்ப்ளீட்டாக அமைங்கிரும், அப்புறம் அதுக்கான வேல்யூ இல்லாமல் போயிடும், அதுதான் காரணம். ஸோ அதனால் என்ன பண்ணாங்கன்னா, அதே மாதிரி இப்போ வந்து தலைவருடைய ஆடியோ லான்ச் அப்படின்னு சொன்னோன்னா ஃபஸ்ட்டு பஞ்சை கொஞ்சம் தள்ளி வச்சுக்கலாமே அப்படின்னு சொல்லி அதை தள்ளி வைக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. தள்ளியும் வைக்க போகிறாங்க, அவ்வளோதான். இப்போ ரிலீஸ் ஆகலை, இந்த ஃபஸ்ட்டு பஞ்ச் வரல. ஆனால் இருந்தாலும் வந்து ஒரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, விக்னேஷ் சிவன் பர்த்டே கேக் கொடுப்பாருன்னு பார்த்தா பிரதீப் ரங்கநாதனுக்கு அல்வா கொடுத்துட்டாரு அப்படிங்கிறாங்க. ஏற்கனவே விக்னேஷ் சிவனுக்கு 1008 ப்ராப்ளம். விக்னேஷ் சிவன் வந்து அஜித் சார் வச்சு படம் பண்ணுறதா இருந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா அவர் வந்து இப்போ கார் ரேஸுக்கெல்லாம் போனதுனால தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கு, அதனால் அந்த படம் ரொம்ப ஸ்லோவாக இருக்குங்கிறாங்க. இந்த லவ் இன்சூரன்ஸ் கம்பெனியை வந்து என்னதான் விக்னேஷ் சிவன் வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாலும் இதை எழுதியிருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது இந்த படத்தை வந்து ஒரு 3 பேர் எழுதியிருக்காங்க. விக்னேஷ் சிவன் எழுதியிருக்காரு, எஸ்.ஜே. சூர்யா எழுதியிருக்காரு, அதுக்கப்புறம் வந்து நமது பிரதீப் ரங்கநாதன் எழுதியிருக்கார். ஸோ அதனால் இந்த படம் வந்து ஒரு இவங்களுடைய மிக்சர், விக்னேஷ் சிவனுடைய ஜானர் ஒன்று, எஸ்ஜே சூர்யாவுடைய அந்த டெக்னிக் ஒன்று, பிரதீப் ரங்கநாதனுடைய அந்த யூத் ஃபார்மேட்டு, இது மூணும் சேர்ந்து லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத காத்திருந்து தான் பார்க்கணும். இந்த லவ் இன்சூரன்ஸ் கம்பெனியில் ஒருவேளை சிவகார்த்திகேயன் நடிக்கிறாரோ, அதுவும் எனக்கு தெரியல. அதுவும் நம்ம வெயிட் பண்ணி தான் போகணும். ஏன்னா அந்த ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன், அது இந்த படத்துக்கா இல்லை வேறு படத்துக்கா அப்படிங்கிறது எனக்கு இன்னும் கன்ஃபியூஷன் ஆகிட்டே இருக்குது. அதனால் அந்த கன்ஃபியூஷன் உங்களுக்கும் இருக்கும், எனக்கும் இருக்குது. அதனால் வெயிட் பண்ணி பார்ப்போம். லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி எப்போ வரப்போகுது, எப்போ ஃபஸ்ட்டு பஞ்ச் ரிலீஸ் பண்ண போகிறாங்க, ஃபஸ்ட்டு பஞ்சுக்கு அப்புறம் இந்த படத்தை பற்றி என்னென்னலாம் நம்ம பேசலாம் அப்படிங்கிறத அப்போ முடிவு பண்ணிப்போம்.